வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள்.
Hello sir,
hello ஆ Muthukumar ஆ Muthukumar நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சரி, ஸ்டால் புக்கிங்லாம் எப்படி போயிட்டு இருக்கு சார்?
சொல்லுங்க. ஆ புக்கிங் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம், அப்படியே போயிட்டு இருக்கு. இந்த ஃபேர் இருக்கிறதுலே பிரம்மாண்ட ஃபேராக இருக்குன்னு திருப்பூர்ல.
அப்படியா? என்ன அப்படி சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க, எப்படி என்ன சிறப்பு அம்சங்கள் இந்த சிட்டிலி ஃபேர்ல?
ஆ எல்லாருமே வந்து புது புது மிஷின்ஸ் எடுத்துட்டு வராங்க. அதாவது நான் இப்போ டீட்டெயில் சொல்லலைன்னா எனக்கு வந்து பிரிண்டிங்ல வந்து இன்னைக்கு வர திருப்பூர் பார்க்காத பிரிண்டிங் மிஷின்ஸ் இருக்கும்.
ம் ம்
சப்ளிமேஷன்ல, பிரிண்டிங்ல, சூயிங்ல
ம்
இன்னைக்கு வர புக்கிங் வந்து அந்த ஃபர்ஸ்ட் இருக்கிற அந்த மூணு ஹாலும் முடிஞ்சுது.
ம்
இப்போ நாலாவது ஹாலுக்கு தான் ஒர்க் பண்றோம். டைஸ் எல்லாம் வந்து டைசன் கெமிக்கல்ஸ்லேருந்து புது புது ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க, புது டெக்னாலஜியை கொண்டு வராங்க. சூயிங்ல இருக்கிற நிறைய பிராண்ட் இருக்கு.
ஆ
நிட்டிங்லாம் வந்து புது புது நிட்டிங் மிஷின்ஸ் வந்து திருப்பூர் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும்.
ம் ம் ஓ, புது புதிய எந்திரங்கள் மார்க்கெட்டுக்கு, சந்தைக்கு வந்து புதிய எந்திரங்கள் வருதா?
ஆமாம், சந்தைக்கு இன்னைக்கு வர வராத நிட்டிங் மிஷின்ஸு பிராண்ட் எல்லாம் கொண்டு வராங்க.
ஆ ஆ
எல்லாமே நிறைய புதுமை இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம். எத்தனை நாடுகள்ல இருந்து வர்றாங்க அப்ராக்சிமேட்டா? உலக நாடுகள், எல்லா நாடுகள்ல இருந்தும் புதிய.
நமக்கு சைனா, தைவான் இருக்காங்க, கொரியா இருக்காங்க, ஜப்பான்,
ம் ம்
அப்புறம் வந்து ஜெர்மன் மிஷின் இருக்கு. ஜெர்மன், போர்ச்சுகல் அவங்க எங்களுக்கு ரெகுலராக வரவங்க.
ம்
ஜெர்மன், போர்ச்சுகல், டர்க்கி. டர்க்கிலேருந்தெல்லாம் இந்த வருஷம் பெரிய மிஷின் எடுத்துட்டுறாங்க, ஓவல் மிஷின்.
ம் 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 ஓகே. அது இல்லாம அக்சசரிஸு இதில் வந்து
ஒரு டிஃப்ரெண்ட் அக்சசரிஸ் நமக்கு ரெகுலராக வரவங்க. அக்சசரிஸ் ஒரு நூறு ஸ்டாலுக்கு மேலே இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
அக்சசரிஸில் எக்கச்சக்கமான புதுமை இருக்கும்.
ம் ம் ம்
ஃபேப்ரிக்ஸ்லேயே நிறைய ஸ்டால் வருது. ஃபேப்ரிக்ஸில் ஃபேப்ரிக்ஸில் வந்து பாலிஸ்டர்லேருந்தே வந்து ஒரு பாலிஸ்டரும் நம்ம இது நம்ம காட்டன் ஃபேப்ரிக்ஸு நெட்ஸ்லாம் வந்து நிறைய வெரைட்டியை கொண்டுறாங்க.
ம் ம் ம்
ஆல்ரெடி அஞ்சு பேர் ஆறு பேர் இருக்காங்க நமக்கு.
ம்
இந்த முறை வந்து ஒரு பதினஞ்சு இருபது பேருக்கு மேலே ஃபேப்ரிக்லேயே இருப்பாங்க.
ஓகே. இப்போ இந்த பாலிஸ்டர் அ, வர்த்தகம், பாலிஸ்டர் உற்பத்தி இதெல்லாம் வந்து நிறைய கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. பாலிஸ்டர் நிட்டிங்கு, பாலிஸ்டர் ஃபேப்ரிக்கு இது மாதிரி அ, உள்ள நிறுவனங்கள் வர்றாங்க நிறைய.
ஆனால் பாலிஸ்டர்ல வந்து நிறைய பேர் வந்து நிட்டிங் நிட்டிங் மிஷினில் பாலிஸ்டர் நெட் பண்ணுற மாதிரி நிறைய பேர் எடுத்துட்டு வராங்க.
ஆ. ம்.
புது புது பிராண்ட்ஸ் வருது.
ம், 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 ம்.
ஆல்ரெடி ஒரு ஒரு பத்து பேர் பக்கமாக நமக்கு வந்து நிட்டிங் மிஷின் போடுறாங்க.
ம்.
இந்த முறை புதுசாகவும் இருக்கும், புது பிராண்டும் இருக்கும்.
ம், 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 ம். சரி, இந்த அ, கண்காட்சியில உள்ள வேற ஏதாவது சிறப்பம்சங்கள் சொல்ல விரும்புறீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு KNITSHOW.
சிறப்பு அம்சங்கள்ங்கிறது வந்து ரெண்டு மூணு பேர் ஒரு டிஃப்ரெண்டான மிஷின் எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த டீட்டெயிலை வந்து அவங்க வெளியே விட வேண்டாங்கிற மாதிரி இருக்காங்க.
ஓ. ஓ, இங்க வந்து பார்க்கட்டும்னு விரும்புறாங்க இல்லையா? ஆ, ஆ.
ஆமாம், அந்த டைம்ல நாங்கள் என்ன எதுன்னு சொல்கிறோம், ஏன்னா அவங்க காம்படிட்டரும் வந்து அதே மாதிரி பண்ணுவாங்கங்கிற ஒரு இது வச்சுட்டு இருக்காங்க.
ம், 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 ம்.
ஸ்ப்ரெட்டர்லாம் புது ஸ்ப்ரெட்டர் ஒரு மூணு நாலு மிஷின் வரும்.
ம், ம்.
அதெல்லாம் வந்து திருப்பூருக்கு ஒரு புதுமையாக இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம். ரொம்ப சிறப்பா அமையட்டும். நிறைய தகவல்கள் சொன்னீங்க.
ஆ
நன்றி.
thank you thank you thank you.